வணக்கம், ஈசிஆர்லேருந்து உங்கள் ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கர் ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். பியூர் ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chengalpattu district E C R Vennangupattu நியராக லொக்கேட்டாக இருக்குங்க. இது தாங்க நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம ரெண்டரை ஏக்கர் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தி மூன்றரை சென்ட் இருபத்தி மூன்றரை சென்ட்டாக நமக்கு அழகாக கட் பண்ணி கொடுக்குறாங்க. கேட் போட்டு ஃபென்சிங் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஈசிஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு மீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், நல்ல ஒரு ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா முழுவதுமே மாமரங்கள் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி மூன்றரை சென்ட் இருபத்தி மூன்றரை சென்ட்டு எல்லாமே கட் பண்ணி அழகாக நமக்கு ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு கொடுக்குறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றரை சென்ட் இருபத்தி மூன்றரை சென்ட்டுங்க. இது தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக நம்மளுக்கு உள்ளேயும் கட் பண்ணி கொடுக்குறாங்க. தார் ரோட்டில் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. அதுபோல் இருபத்தி அஞ்சு அடி ரோடு போட்டு நமக்கு உள்ளே கொடுக்குறாங்க. அதுவும் நம்ம எடுத்துக்கலாம் வேணும்னா. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chengalpattu district Vennangupattu E C R Vennangupattu நியரில் லொக்கேட்டாக இருக்குது. இதனோட டோட்டல் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கர் வரும். இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க. இது போல் ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் இந்த இந்த ஏரியாவில் பார்க்கவே முடியாது. நல்ல டீசெண்டான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. Full and fully red soil தாங்க. நம்ம டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ சென்ட்டாக நம்மளுக்கு கட் பண்ணி அழகாக அவங்களே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இதனோட லேண்டு டைப் பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்ட் வரும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பீச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கிலோமீட்டர்லேயே பீச்சையும் லொக்கேட்டாக இருக்குது.
இங்கேருந்து பாண்டிச்சேரி டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டரில் பாண்டிச்சேரி நம்ம என்ட்ராயிடலாம். அதுபோல் சென்னை பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரும். சென்னை திருவான்மியூர் வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டரில் மேல்மருவத்தூர் ரீச் ஆகிடலாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் கூட எப்போவுமே கூலிங்காகவே இருக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட்லேயே தண்ணி கிடச்சிரும். தண்ணி சூப்பராக இருக்குங்க. இங்கெல்லாம் முப்பது அடியிலே தண்ணி கிடைக்கும். பாருங்கள், நம்ம தார் ரோட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம். இது போல் உள்ளே வந்து நம்மளுக்கு அழகாக ரோடு ஃபார்ம் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் ரோடு இது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பெரிய ரோடு இது. இதுபோல் எல்லாமே இருபத்தி மூணு சென்ட்டு, இருபத்தி மூன்றரை சென்ட்டு அதுபோல் பிரித்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி எல்லா ஃபார்ம்லேயுமே கேட்டு ஃபென்சிங் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பியூர் ரெட் சாயிலுங்க. இது மண் வந்து செம்மண் பூமி. இதில் எல்லா வெஜிடபிள்ஸ் அதுபோல் எல்லாமே விளைவிக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ராப்பர்ட்டியில் முழுவதுமே மாமரங்கள் இருக்குது. எல்லாமே நல்ல வளமான மரங்கள், காய்க்கக்கூடிய மரங்கள் தாங்க இது எல்லாமே. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு BEAUTIFULL FARM LAND இது. நிச்சயமாக இந்த ஃபார்ம் லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க. ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். ஓகே, thank you. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி.